சொல்லும் நேரத்தில் மழை பொழிய வைத்த parasurama siddhar.
அவர் என்ன சொன்னாலே நடக்கும். மழை அஞ்சு நாள் வருதுன்னா அந்த மழை அஞ்சு நாள் கொட்டும் அந்த இடத்துல. பொங்க வச்சுட்டு மழை இல்லாமல் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு வேண்டி கேட்கும்போது பல அன்னைக்கு மழை வரும்னா அந்த அன்னைக்கு மழை கொட்டும் அந்த இடத்துல.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆச்சரியப்படுத்தும் சித்தர்களின் ஜீவ சமாதிகள். மர்மம். சிங்கார மலை என்று அழைக்கப்படும் ஒரு மலையின் அடிவாரத்தில் parasurama siddhar என்பவர் ஜீவசமாதி அடைந்திருப்பதாக சொல்லப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிங்கார மலை என்று அழைக்கப்படும் மலையடிவாரத்தில் parasurama siddhar என்பவரின் ஜீவசமாதி அமைந்திருக்கிறது. இவரை நேரில் பார்த்தவர்கள் ஒரு சிலர் இங்கே இருக்கிறார்கள். parasurama siddhar இங்கு தங்கியிருந்தபோது அவர் சொன்னால் சொன்ன நேரத்தில் மழை பொழியும் என்பதாக கூறுகிறார்கள்.
இந்த இடத்துல வந்து அவர் என்ன சொன்னாலே நடக்கும். மழை இப்போ அஞ்சு நாள் வருதுன்னா அந்த மழை அஞ்சு நாள் கொட்டும் அந்த இடத்துல. ஏழு நாள் வரும்னா ஏழு, பதினோரு நாள் வரும்னா பதினோரு நாள் வரும். ஒம்பது நாளில் அந்த இடத்துக்கு மழை வரும்னா ஊரே வந்து பொங்க வைக்குமா. பொங்க வச்சுட்டு மழை இல்லாமல் இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு வேண்டி கேட்கும்போது பல அன்னைக்கு மழை வரும்னா அந்த அன்னைக்கு மழை கொட்டும் அந்த இடத்துல. அப்போ அந்த ஊர் செழிப்பாக இருந்தது.
இந்த பகுதியில் இருக்கும் மூலிகைகளை வைத்து தன்னை நாடி வருபவர்களுக்கு சிகிச்சைகளை செய்து வந்தார் என்றும் இந்த சித்தர் பற்றிய தகவல் கிடைக்கிறது. இவர் உயிரோடு இருக்கும் போதே சமாதி வைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டதாகவும் உறவினர்கள் மட்டுமின்றி பல சாமியார்களும் சித்தர்களும் இந்த இடத்தில் குவிந்து பரசுராம சித்தருக்கு பாத பூஜைகளை செய்ததாகவும் இவர் கூறுகிறார்.
ஒரு எட்டு வயசு பையனாகிறான் இவர் ஜோதி ஆகும்போதும். அவர் கட்டில் மேலே தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போல்லாம் பூமி அதிர்ச்சி ஆகும், இந்த அடுக்கிலெல்லாம் கீழே விழும். அப்பேற்பட்ட நேரம் அப்போ அதிர்ச்சி. அந்த நேரத்தில் அவர் கட்டில் மேலே எடுத்துன்னு வந்து இங்கே அவர் உயிராடியே குழி விட்டாங்க. பலான நாளைக்கு புதன்கிழமை எனக்கு சிடல் பெரியுது அப்படின்ட்டு நிறையா சாமியாருங்கள்லாம் வந்து சித்திரங்கள்லாம் வந்து பாத பூஜை போட்டு அவர் ஈமக்கடனை கடிச்சாங்க. உங்கள் சொந்தக்காரெல்லாம் முன்ன செஞ்சுட்டு ரெண்டாவது சாமியாருங்க தான் செஞ்சாங்க. அவர் மாடை குழி வெட்டி உள்ளே போட்டு அவர் அதுக்கு முன்னே ஒரு அஞ்சு நாளும் தான் இருந்தார் இங்கே வந்து. அப்போ ஆரி மாவு கூழ், அரிசி மா கூழ் இப்படி குடிச்சின்னு ஒரு அஞ்சு நாள் இருந்தார். அப்புறம் ஜோதி ஆகிட்டார்.
பரசுராம சுவாமிகள் தான் ஜீவசமாதி அடைவதற்கு முன்பாக பூமி அதிர்வு ஏற்படும் என்று கூறியதாகவும் அதன்படி பூமி அதிர்வு ஏற்பட்டதாகவும் சொல்கிறார்கள்.
இந்த இடத்துல மரணம் ஆகாததுக்கு முன்னாடியே அவர் சொல்லிட்டார், நாளைக்கு மரணம் ஆகுதுன்னா இன்றைக்கே முன்னாடி முன்கூட்டியே சொல்லி இந்த மாதிரி நிலநடுக்கம் ஆகும், அதிர்ச்சி ஆகும், நாளைக்கு நான் மரணம் ஆறுன்னு சொல்லிட்டு அது மறுநாள் திருப்பூர் வந்து நிலநடுக்கம் ஆகுன்னு நாளைக்கு ஆகும் இன்றைக்கி மரணத்தை முன்கூட்டியே சொல்லி அந்த இடத்துல வந்து ஜீவசமாதி அடைஞ்சுங்கிறார். அப்படி ஜீவசமாதி அடைச்சுங்கிறாரு. ஆனால் அந்த நேரத்தில் அவர்கிட்ட சக்தி வலிமை எல்லாமே கடவுள் கொடுத்துச்சு. அன்றைக்கி பொருளாதாரம் மக்கள் வந்து இந்த வழிபாடுக்கு வழி இல்லாதனால அன்றைக்கி யாரும் வரல. இன்றைக்கி அவருக்கு பலமும் சக்தியும் கூடுதலாக வச்சு சித்தர் வந்து இன்றைக்கி இந்த இடத்த உருவாக்கினுங்கிறார், புதுசாக புதுப்பிச்சுங்கிறாரு. அலேரி பழம்னு பேர். மாதம் மாதமாக இந்த மலைக்கு பேர் சிறப்பாக ஒரு பேர் வச்சுங்கிறார், சிங்காரமலை.
parasurama siddhar ஜீவ சமாதி அடைந்த பிறகு இன்றைக்கும் அவரது சக்தி இங்கே நிறைந்திருக்கிறது என்கின்ற நம்பிக்கை நிலவுகிறது.
பொதுவாக சொல்லப்போனால் இவரோட உயிர் நட நடமாட்டங்கள், இவரோட ஆத்மா அந்த இடத்துல வைப்ரேஷனு நிறையவே நாங்கள் எல்லாம் பார்க்குறோம். நைட்டில் இந்த இடத்துல படுத்தா இப்போ ஒரு சாயங்காலத்தில் ஒரு உடம்பு சரியில்லாத இந்த இடத்துல வந்து படுத்து இந்த இடத்துல வெடிகாலம் எழும்போது நார்மலாக நம்ம எப்படி உடம்பு இருந்தோ அது அதே மாதிரி தான் இருந்துடும். நிறைய காட்சிகளெல்லாம் பார்க்குறோம். இந்த இடத்துல ஏன்னா ஒரு பூஜை பண்ணும்போது அவர் மூலிமா ஏதாவது ஒரு காட்சி கொடுப்பார். ஒரு பைரவராக வருவார், இல்லை ஒரு கழுகாக வரும், இல்லை ஏதாவது ஒரு பறவைகளாக ஏதாவது வந்து இங்கே பூஜை பண்ணும்போது அவர் வந்து எங்களுக்கு காட்சி கொடுப்பார். நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறிடும். இது நாங்கள் போய் இப்படி நான் இப்போ செஞ்சேன், எனக்கு வந்து சே இப்போ நடந்துச்சுன்னு நான் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லும்போது அவங்க ஒரு ஆள் வருவாங்க. அவங்க வேண்டிக்கிற போது அவங்களுக்கு நடக்கும், அவங்க போய் இன்னொரு ஆளுக்கு சொல்லுவாங்க. அப்படி வரும்போது பதினஞ்சு மாதத்தில் நாலு நாள் பூஜை நடக்குது. நாலு நாளும் ஒரு பூஜைக்கு இரநூறு பேர், முந்நூறு பேர், நூறு பேர் ஜனங்க நடமாட்டம் அதிகமாகிட்டுக்குது.
இங்கு வருபவர்களின் பிரச்சனைகள் மற்றும் நோய்களை பரசுராம சித்தரின் ஆத்மசக்தி தீர்த்து வைக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். இதோ இவர் சித்தரை இந்த இடத்தில் தரிசித்ததாக கூறிய தகவல் வியக்க வைத்தது. அது மட்டுமல்லாமல் தூரத்தில் தெரிந்த ஒரு புளிய மரம் கொழுந்து விட்டு எரிந்ததாகவும் நடராஜர் சிற்பம் போல அந்த தீயின் வடிவம் காட்சியளித்ததாகவும் கூறி ஆச்சரியப்படுத்துகிறார்.
சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த புளிய மரத்தில் வந்து நாங்கள் அங்கே கோயிலான அந்த முருகனோட ஆலயத்தில் பூஜாரியாக இருக்கிறோம். மேலே அந்த மலைக்கிலேருந்து இங்கே கோயில் தெரியுது. அங்கேருந்து பார்க்கும்போது இந்த புளிய மரம் வந்து எரியுது, கொழுந்து விட்டு அப்படி தக்க தக்க தக்கன்னு அந்த நடராஜனை பரதநாட்டியம் ஆடும்போது எப்படி எரியும், அந்த தீ குழும்பு எப்படி எரியுது, அந்த மாதிரி அந்த ம அந்த புளிய மரத்தில் எரிஞ்சிச்சு. அங்கேருந்து உடனே ஃபோன் பண்ணி சொன்னேன் அந்த பூஜாரிக்கு, ஐயா அந்த மாதிரி புளிய மரம் நெருப்பு விட்டு எரியுது, தண்ணி ஊற்றி அவிங்க அப்படின்னா. அவர் வந்து என்ன சொன்னார், இல்லை நான் கோயிலாக தாங்கிறேன், உன் கண்ணுக்கு மொத்தம் எப்படி சிவன் தெரியுது, என்ன உனக்கு அற்புதமாக காட்சியெல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னா. எனக்கு அது முதல் அடிப்படை கடவுளோட வரலாறு எனக்கு ஒரு காட்சி கொடுத்தாரு.
கொரோனா காலத்தில் கர்ணன் சித்தர் என்பவர் இந்த ஜீவ சமாதி அருகில் இருக்கும் மூலிகைகளை பறித்து சுற்றுப்பகுதிகளில் இருக்கும் மக்களுக்கு மருத்துவ சேவை செய்தார் என்பதாகவும் கூறுகிறார்கள்.
கர்ணன் சித்தர் என்பவர் மூலமாகத்தான் தற்போது இந்த சித்தரின் ஜீவ சமாதி பிரசித்தி பெற்று திகழ்கிறது என்பதாகவும் சொல்கிறார்கள்.
ஜீவசமாதி ஆண்டு அடைஞ்ச பின்னாடி வந்து இந்த வழிபாடு வந்து அப்படி நின்றுச்சு. அன்றைக்கி ஜீவசமாதி அடைஞ்ச பின்னாடி என்ன ஏதுன்றது அப்படியே குறைவாக இருந்துச்சு. வருவாங்க, காய்ப்பழம் குடிக்க போவாங்க. ஐயா வந்து கருணாசித்தர்னு வந்தா அப்படி இந்த இடத்துக்கு முதல் அடிப்படைக்கு வந்து கோயிலை வந்து எப்படி இது என்னன்றது வழிகாட்டிக்கு வந்து கருணாசித்தர் வந்து அவர் வரும்போது வந்தா அப்படி இது ஏது என்ன நாங்கள் தடுத்து நிறுத்தி அப்படின்னும் போது முதல் முதல்ல கொரோனான்னு வந்துச்சு. முதல்ல வருஷம் கொரோனான்னு வரும்போது தான் அந்த கோயிலோட அடிப்படையே ஆரம்ப ஸ்டார்ட்டு. அவர் வந்து சொல்லி இதெல்லாம் இப்படியெல்லாம் செய்யணும், பிரதோஷம்னா என்னன்னு தெரியாது. அவர் வந்து இந்த கோயிலோட பிரதோஷம் அடிப்படையெல்லாம் எங்களுக்கு கருணாசித்தர் சொல்லி அவரால் சில நன்மைகள் நிறையா நடந்துனுக்குது. கொரோனா நடக்கும்போது மூலிகைகள், கஷாயங்கள், இங்கே இருக்க ஊர் மக்களுக்கெல்லாம் அந்த மூலிகை சித்த வைத்தியம் கஷாயம்லாம் நம்ம கருணாசித்தர் கொடுத்தா அப்படி எல்லாரும் முழுமையாக அவங்களோட வேண்டுதல் அது அது இதெல்லாம் நிறைய விஷயங்களை செஞ்சு நிற்கிற அப்படி கருணாசித்தர்.
கருணாகரன் என்கின்ற முழு பெயர் கொண்ட இவர் தற்போது யாரிடமும் எதுவும் பேசுவதில்லை. எனவே இவரை மௌன சித்தர் என்று அழைக்கிறார்கள். இவர்தான் நம்மை இந்த சித்தரின் ஜீவசமாதி அமைந்திருக்கும் இடத்திற்கு அழைத்து வந்தார். இவரை பற்றியும் பல்வேறு ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. அவற்றையெல்லாம் பிரிதொரு நிகழ்ச்சியில் பேசுவோம்.